இந்த மலையில இயற்கையான ஊத்து இருக்கிற காரணத்தினால பழங்காலம் தொட்டு இது ஒரு புனித நீராவே பார்க்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னர் இது ஒரு சைவ தலமா மாறினதுக்கு முக்கியமான காரணம் இயற்கையாவே இந்த பூக்காவ் மலை உச்சி ஒரு பெரிய சிவலிங்கம் மாதிரி தோற்றத்துல இருக்குங்கிறதுனால தான். இந்த மலையவே சிவனின் வடிவமா பார்த்தாங்க. இந்த மலையை வடக்கு திசையிலிருந்து பார்க்கும்போது இது நல்லாவே தெரியுங்க. அந்த சிவலிங்க தூண் போன்ற தோற்றம் பத்து அடிக்கு மேல உயரம் கொண்ட ஒரு இயற்கையான பாறை. இப்படி இந்த மலையோட தோற்றம் மற்றும் இயற்கையான ஊற்று போன்ற காரணத்தினால இந்த இடம் ஆறாம் நூற்றாண்டுல ஒரு பெரிய சைவ ஸ்தலமா திகழ்ந்தது. இந்த கோயிலோட தமிழர்களுக்கு இருக்க தொடர்பை பார்க்கும்போது வியப்பா இருக்குங்க. பொதுவா தாய்லாந்தோட தென்மேற்கு பகுதியில அந்தமான் கடலை கடந்து தமிழர்கள் பல நூறு ஆண்டுகளா வந்து போனதுக்கு பல சான்றுகள் கிடைச்சிருக்கு. பெரும்பாலும் வணிகர்கள், கைவினைஞர்கள் மற்றும் மத குருக்கள் தான் பயணம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி நம்மளோட முந்தைய பதிவுகள்ல விரிவாவே பார்த்திருக்கோம். குறிப்பா மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த பெரும்பத்தன் கல்லுன்னு தமிழ் எழுத்துக்கள்ல பொறிக்கப்பட்ட பொற்கொல்லரோட உரைக்கல் இந்த நீண்ட வரலாறுக்கு முக்கியமான சான்றுங்க. வாட்பு கோயில் இருக்கிற பகுதியிலிருந்து கிழக்கு திசையில சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவுல மேக்காங் நதிக்கரையில ஒரு பண்டைய நகரம் இருந்ததற்கான சான்றுகள் அகழாய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குல கத்தோலிக்க மிஷனரிகள் இந்த பண்டைய நகரத்துக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டு பொறிக்கப்பட்ட ஆறு அடி உயர தூணை கண்டுபிடிச்சாங்க. அதை அவங்க அலுவலகத்துக்கு எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல தான் இன்னைக்கு வாட் லுவாங்காங்கிற கிராமம் இருக்கு. இந்த கல்வெட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரெஞ்சு காலனி அதிகாரிகள் பிரதி எடுத்து பத்திரப்படுத்தினாங்க. இதை எட்டியன் லுனெட், ஜார்ஜ் கோட்டஸ் போன்ற பல அறிஞர்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் ஆய்வு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்த கல்வெட்டு தகவல்களை முறையா பதிவு செஞ்சாங்க. பிற்காலத்துல இதை நொபோரு கொரோஷிமா, சுப்புராயலு போன்ற அறிஞர்களும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. சரி வாங்க, இந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். முதல் முதல்ல ஐந்தாம் நூற்றாண்டுல இங்க சேஷ்டபுரம்னு ஒரு நகரத்தை தூர தேசத்திலிருந்து வந்த மன்னர் தேவனிகா கட்டமைத்தாருன்னு கல்வெட்டு சொல்லுது. அந்த கல்வெட்டுல இந்த பூக்காவ் மலையுடைய பேரு லிங்கப்பரவதம்னு குறிப்பிட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.